இந்திய நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கி இருக்கிறார்கள். நான்காண்டு காலத்திற்கு முன்னால் ஆளுகின்ற BJP அரசாங்கத்தினாலே கொண்டு வரப்பட்ட இந்த தேர்தல் பத்திரங்கள் என்ற பெயரில் இந்த கார்ப்பரேட்டுகள் அவரிடத்திலே நிதி பெறுவதற்கான, கள்ள நிதி பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இதை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கட்சியும் இதர தன்னார்வ அமைப்பை சார்ந்தவர்களும் உச்ச நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்ட வழக்கு நான்காண்டு காலத்திற்கு பிறகு இன்று எடுக்கப்பட்டு அரசியல் அமர்வு என்று சொல்லக்கூடிய ஐந்து நீதிபதிகள் ஏக மனதாக இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள். இந்த பத்திர முறை என்பது செல்லாது, இந்த பத்திர திட்டம் கொண்டு வரப்பட்டது கருப்பு பணத்தை ஒழிக்க என்று சொல்லியிருப்பது ஏற்க முடியாது என்ற தீர்ப்பினை சொல்லியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, என்ன நிதியாக இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். ஆகவே யார் பணம் கொடுத்தார்கள், எந்த முறையில் இந்த பணம் வந்தது என்ற விவரத்தை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த திட்டத்தில் இவை அனைத்தும் மறுக்கப்படுகின்ற காரணத்தினால் இந்த திட்டம் பத்திரம் பத்திர நிதி பத்திரம் கொடுக்கிற இந்த திட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது இதுவரை என்ன உதவிகளை பெற்றிருக்கிறார்களோ, என்ன நிதியை பெற்றிருக்கிறார்களோ அவை முழுவதும் உடனடியாக மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்குள், அதாவது வங்கிகளும் இந்த கணக்குகளை ஒப்படைக்க வேண்டும், பணம் பெற்றவர்களும் இந்த கணக்குகளை ஒப்படைக்க வேண்டும் என்று அறிவுறுத்ததோடு மட்டுமல்ல, இவை அனைத்தும் திரும்ப ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்தியாவிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றுதான் இந்த பத்திரத்தை மத்திய அரசு அறிவித்த போது இந்த நிதி பத்திரத்தின் மூலமாக எந்த கார்பரேட்டிடமிருந்து இருந்தும் பத்து பைசா நிதியை பெறமாட்டோம் என்று இந்தியாவிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே தான் அறிவித்தது. அதை கடைபிடித்ததோடு மட்டுமல்ல, இந்த சட்டத்தை எதிர்த்து, இந்த உத்தரவை எதிர்த்து வலுவான போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஜனநாயகத்தை பாதுகாப்பது, வெளிப்படைத்தன்மையை பாதுகாப்பது, அரசியலில் நேர்மையை பாதுகாப்பது என்ற ஒரு தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருப்பதை கோவை மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு இந்த நாட் இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதி மக்களோடும் இணைந்து கொண்டு கொண்டாடுகிறது என்று கேட்டு அனைத்து பகுதி மக்களுக்கும் இனிப்புகளை தோழர்கள் வழங்குவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.